இந்த மாதிரி டீ போடுற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். டீ போடுற பாத்திரம் எடுக்கும்போது நீங்கள் அலுமினியம் பாத்திரமும் எடுக்கலாம், ஸ்டீல் பாத்திரமும் எடுக்கலாம். ஸ்டீல் பாத்திரம் எடுத்தீங்கன்னா நல்லா அடிக்கனமாக இருக்கணும். ரொம்ப தின்னாக இருக்கிற பாத்திரம் கண்டிப்பாக எடுக்காதீங்க. ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு பதில் குக்கர் எடுத்து அதே மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் தடவிட்டு இதில் வந்து மாவு தூவி நல்லா இந்த மாதிரி டஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இதுக்கு மேலே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண பட்டர் ஷீட் வந்து நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ பட்டர் ஷீட்டுக்கு மேலேயும் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கணும். இப்போ இந்த பாத்திரம் வந்து இருக்கட்டும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பழம் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாக சின்ன பழமாக நான் ரெண்டு வாழைப்பழம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில், ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை வந்து ஒரு முட்டை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால கேக்கில் வந்து எக்கோட ஸ்மெல்லே இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இது கூட அரை கப் பால் சேர்த்து இதை நல்லா அடிக்கணும். நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த பேட்டர். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்ச டீ போடுற பாத்திரத்தில் இதை வந்து ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் பேட்டர். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு கேக் வந்து ஒழுங்காக வராது. இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் பாதி அளவு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு கரெக்டான மூடி போட்டுறணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பழைய தோசை தவா வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தோசை தவா போட்டுட்டு பேக் பண்ணிங்கன்னா தான் நமக்கு நல்லா கரெக்டாக பேக் ஆகி கிடைக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் இதை கரெக்டாக சென்டரில் வச்சு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணணும். இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சிங்கன்னா தான் நமக்கு டக்குன்னு பேக் ஆகி கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு வெயிட் போட்டு இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் ஆகணும்.
இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நட்ஸ் வந்து மேலே வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பொடியாக கட் பண்ண நட்ஸ் வந்து நான் மேலே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாக்லேட்டை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம், சாக்கோ சிப்ஸ் சேர்க்கலாம், எது வேணாலும் நம்மளோட விருப்பம்தான். இந்த நட்ஸு சாக்கோ சிப்ஸை வந்து சேர்க்காம கூட நம்ம செய்யலாம். பனானா கேக் வந்து அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நட்ஸு எல்லாமே போட்டுட்டு இதை வந்து திரும்ப ஒரு இருபது நிமிஷம் நல்லா பேக் பண்ணணும். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும் இது பேக் ஆகிறதுக்கு. இப்போ மேலே வந்து நட்ஸ் போட்டுட்டு மூடி போட்டு திரும்பியும் வெயிட் போட்டு வச்சிடலாம். இது நல்லா பேக் ஆகட்டும். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இதை ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். இந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டூத் பிக்கை வச்சு சென்டரில் அந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிட்டு இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் வெளியே எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுக்கணும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு இதோட சைடில் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தான் நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அப்போதான் நமக்கு கேக் வந்து உடையாம அழகாக வரும். இப்போ ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அடியில் மட்டும் கொஞ்சமாக அந்த மாதிரி டார்க்காக வந்திருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பட்டர் ஷீட்டை வந்து எடுத்துட்டு நம்ம அதை மட்டும் கட் பண்ணிடலாம். நம்ம ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணதுனால தான் அடியில் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அலுமினியம் டீ பாட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு டார்க் ஆகாது. அவ்வளோதான், சூப்பரான பனானா கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. டீ போடுற பாத்திரத்திலேயே ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து மெஷர்மெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன எல்லா பொருளும் கரெக்டாக ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. டீ போடுற பாத்திரத்திலேயே ரொம்ப சிம்பிளான வாழைப்பழ கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வாழைப்பழ கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாழைப்பழம் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான கேக் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வாழைப்பழ கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன்.